பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறிடக்கூடாது. 4 டம்ளர் தண்ணி சேர்த்து 5 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் வெல்லம் சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம் தேவையில்லை. இப்போ வெந்திருக்க பாசிப்பருப்பு கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியும் சேர்த்துட்டு இது கூடயே எக்ஸ்ட்ரா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 3 கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஏலக்காயை நல்லா இடித்து சேர்த்துட்டு அது கூடயே ஒரு டம்ளர் அளவுக்கு பால், அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தரைஞ்சு போயிடும். ஒரு சட்டியில் நெய் விட்டு 2 பல்ல அளவுக்கு தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடயே முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் சேர்த்து நெய்யில் வறுத்து பாசிப்பருப்பு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.